அடிக்கிறானே அவளை முள்ளு சேர்த்துக்கிற மாதிரி சேர்த்துக்க போடுவேன்.
இரும்போ எகுமுனையோ ஒண்ணுமே தெரியலை. இரும்போ எகுமுனையோ
என்னன்னு தெரியலையே.
இரும்போ எஃகு முனையோ,
ஏய் உடம்பு கட்டுப்பிடும் அந்த மாதிரி அடிச்சுக்காத. டேய் அப்படியே கண்ணி போடுவோம். ஏடா ஏய்
இரும்போ எஃகு முனையோ,
ஒண்ணுமே புரியலை. இரும்போ எகுமுனையோ சும்மா இருந்தாலும் சொல்லாங்கி அடிக்கிறான்.
இரும்போ எஃகு முனையோ, என்னான்னு தெரியலையே இரும்போ எஃகு முனையோ.
மானாவரியா அடிச்சுக்கிறிய, அடிக்கிற இடத்துல அப்படியே கண்ணி விட்டாண்டா. நாளைக்கு அது உதவுத்தா உதவாத போட்டா
நான் என்னன்னு சொல்லுவேன் அம்மா,
என்னம்மா நான் செத்தா போட்டேன் ஒப்பாரி வச்சுக்கிறாளாப்பா.
நான் பொண்ணா பிறந்த கொல்ல
அந்த செல்போனு கீ வை.
ஒரு புடி மண்ணா பிறந்திருந்தா இந்த ஊர்ல ஒடையாரு எனக்கு சட்டி பானை செஞ்சிருப்ப.
ஊர்ல படையாரு ஒடியாரா சட்டிபாடு ஆவிடா
ஆமாண்டா, ஒரு அட பாவி,
பார்த்தா என்ன குடும்படா இது சனிய. ஐயோ
எனக்கு தும்ப பூ மேனி அம்மா,
முந்தானேத்தி துளக்கடாண்டே போனி அம்மா,
எனக்கு வண்ண பூ மேனி அம்மா,
நாளைக்கு நீ வண்ணா நாண்டே பாவி அம்மா.
நான் ஒன்று பாடுறேன், அதுக்கு எதிர்ப்பு நான் ஒன்று பாடுறேன். உனக்கு காட்டு வெள்ளம் பொங்கலம்மா, கார் கார்
எனக்கு காட்டு வெள்ளம் பங்குறம்மா.
நீ காஞ்சிபுரத்துல சுத்தனி அம்மா,
கார் கார்னே வச்சுக்க.
நீ கார் கார்னே வச்சுக்கிறியாம்மா.
ஐயோ ஏ ராஜா,
ஓ ஆ
உன்னை விட்டு ஒரு நாள் என்னது இல்லையம்மா, எனக்கு தங்கத்தில தங்க கிண்ணம்.
உனக்கு தட்டி போட்ட ஏற முடிய திருப்பி போட கதி இல்ல. தொங்கத்துல தொங்க குண்ணுமா.
அண்ணா,
யார் அண்ணா? ஏய் என்ன வீட்டுக்கார நானுன்றா
எங்க அண்ணனை நினைச்சுக்கணும் நினைச்சுக்க.
அண்ணனா அந்த இறந்த பையன்.
எங்க அண்ணன் நான் இறந்த பையன்.
ஆ ஒட்ட
டேய் இறந்த பையன் சொல்லு.
அடியோ மவனையோ, நானும் போனா போதுன்னு பாக்குறேன்.
வேணாங்க வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஒரு பொம்னாட்டி எட்டு எட்டு வச்சுக்கிற மொத்த பேர் உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க. ஓத்தா என்ன பார்த்தா லூசு மெத்தா.
வேணாங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஏய், வீட்டு விட்டு எங்க வெளியே போக கூடாது. அடிக்கிற அடி மாவளை வீட்டு விட்டு வெளியே போக கூடாது. எவ்வளவு நடந்தாலும் வீட்டு விட்டு தான் இருக்கணும்.
வேணாங்க வேணாங்க
எத்தனை பேர் பஞ்சாயத்துக்கு வந்தாலும் சரி, பார்த்தா இன்னைக்கு உன்னை பார்த்து ரெடி ஒரு கை எடு. ஏய், யாரடா எட்டு வலிக்கிறா?
வேணாங்க, ஐயோ வேணாங்க, அடிக்க மாட்டேங்க.
கையெழுத்து கும்பிட்டா விட்டுடா.
வேணாங்க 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 வேணாங்க.
கையெழுத்து கும்பிட்டா விட்டுடா. யாரா பா. ஏய் அம்பேல், அம்பேல்னா விட்டுடணும்.
அடி பார்க்கலாம், அடி பார்க்கலான்னு
செங்கல் பத்து ரூபாய் விற்குதா, அது ஏன் தர?
அப்படியே மண்டை மேலே போட்டுருவேன்.
ஏய், செங்கல் பத்து ரூபாய் விற்குது, வெஸ்ட் வாடி எங்க?
ஏய் குத்துருவாங்க மண்டை.
ஏய், வெஸ்ட் வாடினா ஆம்பியா நடிக்க செங்கல் எத்தரா பாரியா? உரம்போக்கு நாதார் முண்டை, கம்யூனிட்டி முண்டை, நீ தாட்டியே.
யாரு நாதாரு? ஏய், என்ன பார்க்கறதுக்கு தான் பத்து முறை என் வீட்டாண்ட வந்து வந்து போய்ங்க வந்து.
ஆ ஆ ஐயோ, ஆ வயசுக்கு வந்து பதினாறு வருஷம் ஊட்ட மாக்கிங்க நீ கசுமாலாம்.
ஆ தெரிஞ்சுக்கோ.
மூணாவது தரமா எட்டாவது கொப்பு என் தலையில கட்டினான்.
மூணாம் தரமா கட்டினானு
கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுதுப்பா. ஒரு குழந்தைக்கு தான் கேளுப்பா. தத்ரு முச்ச பீட கரம்பேறி கிடக்குறான்.
இந்த வயிற்றுல ஒரு நீ ஒழுங்கா இருந்தா ஏன் எனக்கு குழந்தை இல்லாத போது குடிச்சிட்டு குடிச்சிட்டு எதிர் ஒருத்தன் மேல போய் படுத்துக்கிறேன்.
என்னத்துக்கு? ஆ என்ன ஏண்டியா ஏண்டி இன்னைக்கெல்லாம் போய் விரல் வெட்டுற, முள்ளுக்குலாம் அடிக்குது, ரத்தமா ஒழுகுது. அதை பார்க்கும்போது வேதனை ஆகுது. ஒரு கட்டிக்கு சாப்பிட்றேன், சித்தெரும்பு சீன் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கட்டிக்கு சாப்பிட்றேன், கட்டெரும்பு நோண்ட மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு குவார்டர் போட்டா தான் எதுவுமே தெரியாது. அப்படியே வந்து எதிர்த்தன் மேலே படுத்துக்கிறேன். நான் தான் எதிர் ஏய் நான் தான் எதிர்த்தன் மேலே வந்து படுத்துக்கிறேன்னு.
கேட்டுக்கம்மா.
ஆ வீட்டு மேலே இருக்கிறது நாலு ஓலை, அதை எடுத்துட்டு ஆண்டவன் குழந்தை கொடுக்கத்த நானா வேணான்றேன்.
ஆமா, டேய், இந்த அம்மா கூட கண்ணு இல்லையே
நான் தான் எதிர்த்தன் மேலே படுத்துக்கிறேன், நீ ஏப்பி வேலை வாங்கிக்க வேண்டித்தானே?
பாருங்கம்மா, குடிச்சிட்டு போய் எதிர் ஒருத்தன் மேல படுத்துக்கிறான்.
என்ன பாருங்கம்மா. ஆ
ஒரு குழந்தை இல்லை, இந்த வயிற்றுல ஒரு புழுவா ஒரு பூச்சியா என்ன இருக்குது சொல்லு.
டெய்லி டெய்லி காப்படி அரிசி ஊற வச்சு தின்னு, உடனே பூச்சி புழு பிடிக்கும். இல்லைன்னா இதோ பறக்குது பாரு, எடுத்து விட்டுக்கோ.
அது சொல்லலையா?
நிலம் பாயுதுடி, நிலம் பாயுது.
யார் சொன்னது?
ஆமா, என்ன யாரு கேப்பா?
யோ, அப்புறம் நல்லா கேப்பனா நான்.
ஏய் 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 ஏய், அடிக்க வர்றல்லப்பா.
ஏய், என்னய்யா என்ன நினைச்சுக்கிறேன்? ஏய்,
மேல கை வைக்கிற அளவுக்கு ஆயிட்ட.
ஆமா, என்ன என்னய்யா என்ன மேல கை வைப்ப என்ன பண்ணுவேன்?
என்னதா மேல? ஏய் போடி புறம்போக்கு போன.
யார் பரம்பாக்கு?
புறம்போக்கு ஜாதியில பொண்ணு தப்பு தாண்டி இருக்கா?
அண்ணா அண்ணா
யாரு?
ஆ ஆமா சொல்லுப்பா.
குழந்தை தானே வேணும். நான் சொல்றது கேளுங்க. டிஎம்சி பை பண்ணிக்கோங்க.
ம், கேட்டுக்கிறேன்.
சிஎம்சி போயிட்டு டிஎம்சி பண்ணிங்க.
சிஎம்சி போய் ஆ என்ன யூரியா பையா அது?
பையன் மாத்தி போடுவாங்களாம். இல்லைன்னா பையன் திருப்பி போட்டாங்கன்னா வச்சுக்க, போட்டு ஊசி போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஊசி போட்டா குழந்தை பிறந்துடும்.
என்னடா இது கடவுளே, ஊசி போட்டா குழந்தை பிறக்குதா இந்த காலத்துலயா?
ஆமாங்க, ஆமா
அப்படின்னா இப்ப போய் சிஎம்சில போய் டிஎம்சி பண்ணி வர போற, ஊசி போட்டுக்கு போற.
ஆமா, நான் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். ஊசி போட்டுக்கிறேங்க.
எனக்கு ஒரு சந்தேகம், நீ போய் சிஎம்சியில் டிஎம்சி பண்ணிக்கின்னு ஊசி போட்டுன்னு வந்து பத்து மாதம் பொறுத்து ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை நல்லா வளர்ந்து என்ன பள்ளிக்கூடத்தில் எடுத்து போய் சேர்த்துட்டு நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஏன் என்ன?
வாத்தியார் வந்தவொடனே பையா இங்க வாடா ராஜா, உன் அப்பன் பேர் என்னடான்னா எங்க அப்பன் பேர் ஊசினா சொல்லுவான்.
ஐயோ, நான் போக மாட்டேங்க.
ஊசி நாடி சொல்லுவான். தாலி கட்டின வீட்டுக்கார குத்துக்கள் வருகிற டிஎம்சி பண்றாங்க ஆத்தா.
நான் எங்க சொன்னீங்க? ஐயோ,
சொன்னான் அவன் எங்க முதல்ல அவனுக்கு ஊசி போடுற இதா.
யோ, ரோட்ல போறவங்க வரவங்களா சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆ என்னடா?
அந்த வார்த்தையிலே வந்து எனக்கு சொல்ற சொல்லு.
ஆஹா, இது சுத்தப்படாது. இதுக்கு மேல நீ சரிப்பட்டு வர மாட்டீ.
ஏன் என்ன ஏன் என்ன சொல்லு?
நானும் அச்சு பார்த்துட்டு திட்டி பார்த்துட்டு நீ குடும்பம் பண்ற மாதிரி தெரியல.
யாரு?
என்ன அரமோ அக்கம் பக்கத்துல வீட்டுல உக்காந்து பெருதான மாட்டே பேரு வேலையாகுது.
நானு நானா நீ தான் அக்கம் பக்கம் கடை வாங்கிக்கணும்.
பெண்ணினா ஆமாடியே. ஆ ஆ
வீட்டுல ஒரு பொருள் இருக்குதா சொல்லு. ஏமா ஒரு அரிசி இருக்குதா, ஒரு பருப்பு இருக்குதா, ஒரு மிளகாத்தூள் தான் இருக்குதா?
ஆ என்னாடி வாங்கி வைக்கல?
ஏன் என்ன என்ன வாங்கி படுக்கிற?
ஏ எல்லாம் தாண்டி வாங்கி போட்டுக்கிற. நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா
ஏ என்ன வாங்கி படுக்கிற சொல்லு. வீட்டுல
என்னக்கா அரை கிலோ மிளகா தூள் அரைச்சு கொடுத்த ஒன்றரை வருஷமாவது வரணுமா இல்லையாக்கா?
கேட்டுங்கம்மா, ஆறு கிலோ மிளகாத்தூள் ஒன்றரை வருஷம் வருமா?
ஏன் வராதியா?
எப்படி வரும்னு கேட்குறேன்.
ஏய் மூக்கு பொடியா கொஞ்சம் தாண்டி போடுறாங்க, மிளகா பொடி குழம்புல நிறைய போடுவேன்.
யோ, அப்ப நாலு இந்த மூக்கு படைய போட்ட குழம்புல
போட்டு ஐயோ பேதியா உண்டி அம்மா பேதியாவா?
இங்க பாரியா, நீ இப்படி சொல்றிய, வீட்டுல என்ன வாங்கி வச்சுக்கிற?
ஆ ஆ ஆமா.
புறம்போக்கு என்ன கேட்கிறேன்? நீ புறம்போக்கு, உம்மா புறம்போக்கு, ஒக்கா புறம்போக்கு, உன தம்பி புறம்போக்கு, பேரு கட்ட புறம்போக்கியா?
ஏய் வானா அசிக்கப்படுவே வானா.
புறம்போக்கு குடும்பம் நீங்க. என்ன வந்து புறம்போக்குன்ற?
என் குடும்பம் பொறம்போக்கு அடி பொறம்போக்கு, நீ தாடி பொறம்போக்கு, நீ பொறம்போக்கு, உங்க அப்பன் பொறம்போக்கு, உங்க அம்மா பொறம்போக்கு, உன் அக்கா தங்கச்சி பொறம்போக்கு, உன் அண்ணன் பொறம்போக்கு, உன் வரம்பர பரம்பரை பொறம்போக்கு, உன் ஆம்பியா பொறம்போக்குடி பொறம்போக்கு.
ஆமா.
நல்ல செல்மந்தா தூமான் சாவடி.
அண்ணா அண்ணா, அவங்க ஆம்படியாருண்ணா.
ஓ அவங்க ஆம்பியா பொற சி அவங்க ஆம்பியா நான் தானா?
யோ, நீ இவ்வளவு பேசுற வரைக்கும் இனிமே உன் கூட வாய போறது கிடையாது.
ஆ ஆமா. யா ஆ
சத்தியமா சொல்றேன், இந்த செல்லியம்மா மேல சத்தியமா சொல்றேன், இனிமே உன் கூட வாழ போறது கிடையாது.
போடி போடி போடி.
உன்னை கல்யாணம் பண்ணி நான் என்னத்த கண்ட, என்ன கண்ட சொல்லு.
என்ன கண்ணுல என்னாடி வாங்கி போடல?
என்ன வாங்கி படுக்கிற, என்ன வாங்கி படுக்கிற?
ஆ என்ன ஆ
உங்க வீட்டுல உக்கா வச்சு அறுத்துட்டு வந்துக்கிறேன், அவன் சும்மா கரல நோயு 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 நோயுன்னு வேலை வாங்குறான்.
என்னப்பா வாங்கி போடல இவளுக்கு?
ஆ ஆ
காலில் போட்டுறதுக்கு காலில் போடுறதுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலையா? கையில போட்டுறதுக்கு கொலுசு வாங்கி கொடுக்கலையா?
யாரு உங்க
காதுல போட்டுக்கிறதுக்கு மூக்குத்தி வாங்கி கொடுக்கலையா? மூக்குல போட்டுக்கிறதுக்கு கம்மல் வாங்கி கொடுக்கலையா? இன்னாடி வாங்கி கொடுக்கல?
கேட்டுக்கம்மா, என்ன சொல்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்ற எல்லாத்தையும்.
திருப்பி திருப்பியா மாத்தி மாத்தி குடுத்துட்டா? ஏய் மாத்தி மாத்தி கொடுத்தா கூட அவன் சரியா போட்டு எடுத்தான்டா.
யோ, உன்னை கல்யாணம் பண்ணது போதும், நான் படுறதும் போதும்.
ஆ ஆ இவன் என்னத்துக்கு அப்பா சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறான்?
ஏன் என்ன
அவன் என்ன உன்னை வச்சுக்கிறானா?
அண்ணா அண்ணா, அங்கே பாருண்ணா, அந்த பாருண்ணா.
என்னதா அப்ப அவன் உன்னை வச்சுக்கிறானா?
யோ கம்முன்னு அதுக்கு மேல.
என்னதா
சரியா அண்ணா?
எல்லாமே போட்டு போட்டு உனக்கு கல்யாணம் ஆகாதா?
அண்ணா, அவங்க பொண்ணு ஒரு இட்டு மாட்டோம்.
ஆ இட்டு போடா.
யோ இங்க பாருங்க,
டேய் உன் மண்ணை நீ உன் மண்ணை நீ இட்டு முடு, உன் மொண்டாட்டி தண்ணி விட்டுரு. என் மாமியாரை தந்து விட்டுறா, கஞ்சி கிஞ்சி ஆக்கி ஊத்துவா. ஆ என்ன?
யோ இங்க வாங்கி. கல்யாணம் பண்ணது தப்பு, நான் வந்தது இல்லாதோ எங்க ஆத்தா வரும், உங்க ஆத்தா வரு வருவாள.
ஆமா. ஆ ஏய் மேல கை வைக்கிற மாவல
ஏய் இனிமே, ஏய் உன் இனிமே உங்க கூட வாங்குற மாதிரி இந்த தாலி கட்டம்
நேத்துல அடிக்கிறா, நேத்துல கொத்த பாத்துக்குமா? ஏய் ஐயம் யார் தெரியுமா?
சரி
டவுசர் பாண்டி.
வா.
ஓல்டன் ஓல்டன் அம்பேல் அம்பேல். கீ கீ இருந்து நான் எதனா எடுக்கிறேன், நீ ஏன் எடு பார்க்கலாம்.
யோ, இந்த தாலி கட்டினாலும் கட்டின, நிமிர்ந்தாலும் குத்துது, குனிஞ்சாலும் குத்துது, உக்காந்தாலும் குத்துது.
ஆமா. ஆ ஆ
இந்த உன் தாலி
ஏய் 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 இங்க பாரியா. ஐயோ ஐயோ ரொம்ப போச்சு, என்ன போராட்டம். டேய் வேலாயே சீ வேலாயே. ஏய் இது பாரியா. ஏய் அந்த பக்கம் போகாத வாடியா. ஏய் இந்த பாரியா, மரியாதை கட்டு. ஏய் வாமே, டே குடும்பம் கட்டு வா. வாடா ராஜா. ஏன் யாரு?
நீ சொல்லு.
அது தூங்கி தூங்கி எழுந்துக்கிட்டு அதுக்கிட்ட கேள்வி நியாயத்தை சொல்லு கரெக்டா.
அடிக்கிறான், எப்படி இப்ப வாழ சொல்ற சொல்லு.
ஐயோ என்ன பஞ்சாயத்து வச்சாலப்பா, அக்கம் பக்கத்துல காரி மீ போறாங்க வாடியா.
எனக்கு கேட்கறதுக்கு யாரு இருக்கிறாங்க சொல்லு.
அது வத்த ஆடு குட்டி போடுறது ஆடு, நான் என்ன பண்ணுவோமா? சந்தையில ஓட்டி போனா கூட வேலை போக மாட்டே. சப்பாட்டு ரேட்டு ரேட்டு கேட்கறான், நான் என்ன பண்ணுவேன்? வாடியா.
வரமாட்டேன்,
ஏய் வாடின்றா.
வரமாட்டேன்டா,
ஏய் வரியா இல்லையா?
வர முடியாது.
வாமா வா ராஜா
அண்ணா அடிச்சு அமிச்சிட்ட மரியாதை கூப்பிட்டோம், அப்பதான் வரும்.
வாமா. என் செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் குட்டா பிஸ்கட்டு, மேரி பிஸ்கட்டு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்டு. வாடா ராஜா.
எங்க அம்மா கேளு.
யாரு மாமியார சொல்லி அனுப்பு மாமியார.
இதோ உட்காந்துக்கிறேன்.
என்ன ஆ பாசா என்ன பாசா?
அண்ணா உங்க பெரிய மாமார் கீழே பத்து வீசி அசிங்கமா.
அதுக்கு வெக்கம் வந்து அதுக்கு பெரிய மாமியாருக்கு.
இங்க பாருங்க, நான் இனிமே வரவே மாட்டேன்.
ஆ என் பெரிய மாமியாருக்கு மரியாதை தெரிஞ்சுதுப்பா.
ஆ
மறுப்பிள்ளையாட்ட நேருக்கு நேரு நின்று பேசாது.
ஓஹோ, அது
அதனால தான் முதுகு பின்னால பொண்ணுக்கு பின்னால போய் நின்று பேசிக்கு. மாமியாரே பெரிய மாமியாரே, ஏய் நவரி சும்மா பார்த்துருந்தா அத்தையும் படுக்க வச்சிட்டியா? வா வாடி, எழுந்து வாடியா மச்சான்.
இது இது யாருண்ணா?
ஆ என்ன ஒரு பித்தலாண்டா உருண்டு கொண்டு போகிறது.
யோ இங்க பாருங்க, எங்க அம்மா சொன்னதுனால இப்ப வரேன் சரியா?
இந்தா. ஆ சரிம்மா,
மீண்டும் ஆச்சுன்னா நான் இனிமே உங்க கூட வாழ மாட்டேன் சரியா?
சத்து மாட்டிக்க மாட்டேன். வா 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 வாம்மா. என்ன முன்ன வந்து நடக்கிறாப்பா, ஓய்வே கிடையாது.
ம்
ஒரு செல்போன் ஒன்று மாட்டிக்கினாலும் காதில் வச்சு வச்சு low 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 லோன்னு அலையிறாப்பா.
நானா
எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. செல்போன் மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்த மானாவாரியா பேசி கிடக்குறான்.
ரீசார்ஜ் ரீசார்ஜ் பண்றது யார் தெரியுமா?
யாரு அவன்?
உங்க தம்பி தான் ரீசார்ஜ் பண்ணாரு.
ஏன் பண்ணா? அவன் ஏன்டி ரீசார்ஜ் பண்ணான்?
எல்லாத்துக்கும் சந்தேகம் சுத்தி விட்டு.
டேய் குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதாண்டி செய்யும்.
ஆமா,
சண்டை இல்லைன்னா அது குடும்பம் இல்லை. கணவன் மனைக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரணும், ரெண்டு பேரும் ஒன்னா ஒன்னா சேர்த்தணும். அதுக்காக தாலி கைட்டு எங்கடா அது இங்குக்குதா? பத்திரமா இருக்குன்னு எடுத்து வச்சுக்கிறேம்மா. நான் நானா போட்டுக்கணும் கைத்துல. டேய் குடும்பம்னா சண்டை சச்சரவு போட்டுக்கிறேன் ராஜா.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், விட்டுடு.
ஆ அப்படிலாம் சொல்லக்கூடாது, இதுக்கு மேல அடிக்க மாட்டேன் ராஜா.
சத்தியமா சரி.
சரிதானா? வா மறுபடியும் தாலி கட்ட போறேன். என்ன நல்லா பத்து ஊருக்கு பத்து ஊருக்கு கேட்கற மாதிரி அடிக்கணும். அடே
ஓ சொல்ற
முந்தி முந்தி நாயகனே,
ம் கேட்டியா?
என்ன என்ன போடு.
முந்தி முந்தி நாயகனே, முக்கநாதம் மகனே, விநாயகருக்கு முன்பு.
அப்படியே அப்படியே போடா. ஏய் அப்படியே போடா.